ஏய், என்னடா கடாயை எடுத்து மோந்து மோந்து பார்த்துங்கிறா?
நேற்று நீ மீன் குழம்பு வச்ச அந்த வாசனை நீ கழுவி வச்சா கூட அப்படியே கடாயில் இருந்தது. அதான் மோந்து மோந்து பார்த்துனுக்குறேன், நல்லா இருக்குது.
நிறைய மீன் குழம்பு வச்சுட்டு மோந்து மோந்து பார்க்குறியா? நாய் தான் மோந்து மோந்து பார்த்து மோப்பம் பிடிக்கும், நீ நாய் மாதிரியே மோந்து பார்க்குறிய.
பின்ன என்ன பண்ண சொல்கிற? நீ எப்பாவது ஒரு தடவை தான் மீன் குழம்பு வைக்கிற, இல்லை கறி குழம்பு வைக்கிற. நான் டெய்லியுமா வச்சுன்னுக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி பண்ணின்னுக்கிறேன்.
ஆமாம், உன் மூஞ்சிக்கு டெய்லி வச்சு போடுறாங்க. துட்டு சம்பாதிச்சு வந்து கொடு, டெய்லி வச்சு போடுறான். அது இருக்கட்டும், நம்ம வீட்டு கடாயை தான் மோந்து மோந்து பார்க்குற. அது என்னடா அது, பக்கத்து வீட்டில் போய் அவங்க வீட்டு யானத்தெல்லாம் மோந்து மோந்து பார்த்துட்டு வரியா மணியா?
பின்ன என்ன பண்ணத்து? பக்கத்து வீட்டுக்காரங்க டெய்லி மீன் குழம்பு வைக்கிறாங்க, கறி குழம்பு வைக்கிறாங்க, நண்டு குழம்பு வைக்கிறாங்க, எறா குழம்பு வைக்கிறாங்க. வாசனை வீடு வரைக்கும் வந்து மூக்கா தொலை தொலைன்னு தொலைக்குது. எப்படி நான் போய் கேட்டால் அவங்க கொடுக்க போகிறது கிடையாது. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்ககிட்ட பேசுகிற சாக்கில் அவங்க வீட்டுக்குள்ளே போய் நுழையிறது, அப்படியே பேச்சு கொடுத்துக்கின்னு கிச்சன் ரூமில் வச்சுக்கிறாங்க பாரு பாத்திரம்லாம் கழுவாமல், அதெல்லாம் ஒரு தடவை மோந்து மோந்து பார்த்துக்கிட்டு வாசனை ஜம்முன்னு இருக்குமா, அதே எஃபெக்டோட வந்து நீ வெறும் சோறை தானே வீட்டில் வச்சுன்னுப்ப, அந்த வாசத்தை பிடிச்சின்னு வந்து அந்த சோத்தை கொட்டிக்கிட்டு தான். இப்படி தான் போயிருக்குது என் பொழப்பு.
உன்னால் எனக்கு எவ்வளோ அசிங்கமாகுது தெரியுமா? உன் தம்பி வந்து என் கூட்டு குண்டானெல்லாம் எடுத்து எடுத்து மோந்து மோந்து பார்க்குறான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் எனக்கு பார்த்து சிரிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமாகுது. நம்ம வீட்டில் சோறாக்கலன்னு நினைக்க மாட்டாங்க அவங்க, இல்லை மீன் குழம்பு வைக்கலன்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்டா இப்படிலாம் அசிங்கம் பண்ணிங்கிற பொய்யா?
நினைக்கட்டுமே, நான் வீட்டில் தான் வைக்கலையே, அப்புறம் அவங்க நினச்சா என்ன, காய வச்சா என்ன? ஒரு விஷயம் கேட்குறேன், எப்படியோ அவங்க பேசினா கேட்டால் குழம்பு கொடுன்னா கொடுக்க போகிறதில்ல, வேலை வெட்டிக்கு போகாத வெட்டி பாயிலேன்னு நான் அவமானப்படுத்துறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதனால தான் நான் ஓசிலேயே போய் மோப்பம் முடிச்சுன்னு வரேன். இதை கூட உங்ககிட்ட போட்டு கொடுக்குறாங்களா குடும்பத்தில் சண்டை வரணுன்றதுக்காக?
ஏன்டா நாயா அவங்க இதை சொல்கிறாங்கன்ட்டு இதையே பண்ணிங்கிறியா?
இது
எங்கன்னா வேலைக்கு போகணும், காசு சம்பாதிக்கணும், இப்படிலாம் அசிங்கம் பத்தாம வாழணும்னு எங்கன்னா யோசனை பண்ணுறியா நீ? ஆ, வேலைக்குன்னா உனக்கு கசக்குதே உனக்கு. இந்த குண்டான மோந்து பக்கத்தை விடவா கேவலம் வேலைக்கு போத்த? வேலைக்கு போகிறது ரொம்ப கேவலமாக நினைக்கிற பொழுதுதா. குண்டான மோந்து பக்கத்தை விட வேலைக்கு போகிறது எவ்வளோ மேலு. மரியாதையாக போய் வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிக்கிற வழியே பாரு. ஏன்
தபார், உனக்கு எனக்கும் சண்டை வர சொல்ல நான் சமையல் விஷயம் அந்த கான்செப்டை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணினுக்கிறேன். நீ தேவையில்லாமல் எதுக்கு ஆனவனா வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்கு என்னை அப்படியே சுற்றி சுற்றி விட்டுனுக்கிற. நான் எதை பேசுனேன் நீ அதை மட்டும் பேசு. இந்த வேலைக்கு போகிற விஷயம்லாம் பண்ண மாட்டேன். ஒன்று ஒன்றாலும் பண்ணுறேன். நான் வேலைக்கே போகிற மாதிரி இல்லை, எப்பயும் போல் அப்படியே வீட்டில் இருக்கிறேன். நீ எப்பயும் போல் வாரத்துக்கு ஒரு தடவை மீன் குழம்பு கறி குழம்பு பண்ணுவல, அந்த வாசனை இதே மாதிரி எப்பாவது வரும் பாரு, அதை மோந்து பார்த்துக்கின்னு இருக்கிற சோத்தை நான் சாப்பிட்டுக்கிறேன். நான் ஏதாவது கேட்க போனால் தானே நான் வேலைக்கு போ வேலைக்கு போன்றேன். உன்னை நான் கேட்கலையே அம்மா.
அதான் நான் பார்த்தேன், நீ உனையே திருந்துற மாதிரி தெரியல. உங்ககிட்ட நான் பேசிங்கிறத விட நான் பசாம வீட்டில் 1000 வேலை இருக்குது, தலைக்கு மேலே வேலை இருக்குது, அதையாச்சும் போய் பார்க்குறேன். நீ அக்காடுனா கெட்டு போ மூதேவி, மூஞ்சப்பாரு, கடாயை தேஞ்சிட போகுது வெய்.
போய் போ, பாரு போ. நல்லா மூந்தாச்சு, வெறும் சோறு இருக்கும், வச்சு சாப்பிடு வா, உன் தலையெழுத்து.